Dharapuram ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 8.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிமெண்ட் சாலை பார்வையிடுதல், பொன்னாபுரம் அலங்கியம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை துவங்கி வைத்தல், OSR land திட்டத்தின் கீழ் 37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கருங்காலி வலசு பகுதியில் புதிய தார் சாலை அமைத்தல், தாராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 8.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பெரியபுத்தூர் மயானத்திற்கு சுற்றுச்சுவர் அமைத்தல், பொது நிதியிலிருந்து பெரியபுத்தூர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல், தளவாய்ப்பட்டினம் பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு 7.50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிழற்கூடை அமைத்தல் உள்ளிட்ட சுமார் 98 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தாராபுரம் ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவருமான SV Senthilkumar, ஒன்றிய குழு துணைத் தலைவர் சசிகுமார், கோவிந்தாபுரம் பஞ்சாயத்து தலைவர் விக்ரம், அலங்கியம் பஞ்சாயத்து தலைவர் தேவி குப்பு, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் சன்பாலு, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சிலம்பரசன், விவசாய சங்க நிர்வாகிகள் ஈஸ்வரன் மூர்த்தி, பழனிசாமி, சுகாதார ஆய்வாளர்கள் ராஜு, நவீன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.